விவரம்
கனகதாரா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வீரமலை கிராமத்திலிருந்து மல்லிக்கல் கிராமம் வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ள தார் சாலையை சீரமைக்கும் பணி கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டது. இந்நிலையில் மல்லிக்கல் கிராமத்தை சேர்ந்த சிலர் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு தங்களது பட்டா நிலம் உள்ளதாக கூறி சாலையை சீரமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. நாற்பது ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த பொது வழிப்பாதை தற்போது தங்களது பட்டா நிலம் என கூறி சாலை சீரமைப்பு பணிகளை தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடத்திலும் போச்சம்பள்ளி வட்டாட்சியரிடத்திலும் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொ மேற்கொள்ளப்படவில்லை என கூறி கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மல்லிக்கல் கிராம சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. இது குறித்து பட்டா நில உரிமையாளர் கூறுகையில், ஏற்கனவே இருந்த சாலை வரை புதுப்பித்துக் கொள்ளட்டும் எனவும் கூடுதலாக இருபுறமும் விரிவுபடுத்த வேண்டாம் என கூறியதால் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சாலை சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க கோரி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மாவட்ட துணை கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இதன் காரணமாக காவேரிப்பட்டினம் போச்சம்பள்ளி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
இது இந்த தார் சாலை அமைக்கிறதுக்காக ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தோண்டிட்டாங்க. தோண்டிட்டு இது வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. நாங்களும் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், தாசில்தார் கிட்ட கொடுத்தோம், பிடிஓ கிட்ட கொடுத்தோம். அந்த கான்ட்ராக்டர் வராரு போறாரு, எங்களுக்கு வந்து ரோடு அலாட்மெண்ட் பக்கத்துல இருக்கிற நிலத்துக்காரர் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. மெயின்ல இந்த பட்டா இருக்குதுன்றதுனால எதுவும் அகலப்படுத்தக்கூடாது, ரோடு போடக்கூடாதுன்ற மாதிரி ஸ்டே வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது பாத்தீங்கன்னா இப்போ அதுல இருந்து வர ஊர் பொதுமக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க, வேலைக்கு போறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஸ்கூல் பையன் ஒருத்தன் உளுந்து அது கை காலெல்லாம் உடஞ்சிருச்சு.
பேசாத கவுண்டர் பேசாத.
அப்புறம் இன்னொரு அம்மா வந்து உடம்பு சரியில்லாத இருந்தாங்க. அது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து ஏத்தின்னு போறதுக்குள்ள அந்த அம்மா இறந்துட்டாங்க. அதனால நிறைய பிரச்சனை இதனால நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் விரைவா அதை ரோடு சீரமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
கிராமத்துல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா விளைநிலம் இருக்குது. அந்த விளைநிலத்தை சார்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த முன்னூத்தி ஐம்பது குடும்பங்களுக்காக தயாரிக்கப்பட்ட பள்ளிக்கூடம் ஒண்ணு, அங்கன்வாடி மையம் ஒண்ணு, நியாய விலைக்கடை ஒண்ணு, இவ்வளவும் அங்க செயல்பட்டு வருது. அந்த இவ்வளவுக்கும் எது பிரதான சாலைன்னு பாத்தீங்கன்னா இந்த போச்சம்பள்ளியில இருந்து காரிமங்கலம் செல்றதுல இருந்து லெப்ட் போற வழிதான் பிரதான சாலை. இது வந்து நாற்பது ஆண்டு காலமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு டைம் சீரமைச்சிட்டாங்க தார் சாலை போட்டு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி சீரமைக்கிறதுக்காக அதை பள்ளம் தோண்டும் போது, அது தூர் வாரும் போது அந்த ஜல்லி எல்லாம் பேக்கும் போது குறிப்பிட்ட பட்டாதாரர்கள் வந்து இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தொலைவில் உள்ள பட்டாதாரர்கள் வந்து இது தங்களுக்கு சொந்தமான நிலம் என்றும் இதை வந்து சீரமைக்க கூடாது, இதில் நாங்க வந்து தடை பண்ணுவோம், இதுல வந்து யாரும் போறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, அதனால நாங்க வந்து தடை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒழுங்கினமா அவங்க பேசுறதும் இல்லாத அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப உபாதையை பத்திட்டு அது பேத்துட்டது அப்படியே இருக்குது. பாத்தீங்கன்னா கடந்த ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தோம். போய் பெட்டிஷன் கொடுத்து இது மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். ஒரு வாரத்துல நாங்க சீரமைச்சரோன்னு உத்தரவாதம் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு பின்னாடி மறுபடியும் போய் அவரே அணுகி மறுபடியும் பேசணும். அவரும் மறுபடியும் எந்த இதுவும் இல்லை. தாசில்தாரை போய் பாருங்கன்னாங்க, பிடிஓ பாருனாங்க. வீடியோவை போய் பார்த்தோம். வீடியோ காட்டியும் எந்த தகவலும் இல்லை. நீங்க போய் கான்ட்ராக்டை பாரு, அலட்சிய பதிலே எல்லாரும் அத்தனை அதிகாரம் அலட்சிய பதிலே சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்துச்சு. உள்ள ஒரு அம்மா வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸ் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட டைம் போய் வந்து போக முடியல, அந்த அம்மா இறந்துட்டாங்க. ஓச்சிமில்ல ஜிஎஸ்ல இறந்துட்டாங்க. இதுவெல்லாம் ஒவ்வொன்றும் நடக்கிறத பாத்தீங்கன்னா இன்னொரு பையன் பாத்தீங்கன்னா கால் அடிபட்டு உட்காந்துருக்கிறான். ஒரு காலேஜ் போற பையன் கால் அடிபட்டு உட்காந்துருக்கிறான். இந்த வெளில போக வேண்டியவன் வேற வெளில கட் பண்ணி தவறெல்லாம் வேற வெளில போய் அங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி அங்க நின்று இருக்கிறாங்க. இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு துன்பத்தை வந்து இந்த கிராம மக்கள் வந்து சந்திச்சு வராங்க. தினமும் நித்தமும் வந்து டெய்லி அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஒரு பால் வண்டி வர முடியல, ஒரு நியாய விலைக்கடை வண்டி வர முடியல, ஒரு பள்ளிக்கூடத்துல போற பசங்க டூ வீலர் சைக்கிள் போக முடியல, எல்லாரும் பேரண்ட்ஸும் எந்த பிரைவேட் வேனும் உள்ள போக மாட்டேங்குது. எல்லா பேரண்ட்ஸும் அங்கிருந்து கூட்டு வந்து இங்கதான் விடுறாங்க, ரோட்ல தான் விடுறாங்க. ரொம்ப சிரமத்துக்குள்ள வராங்க. ஒரு வேலைக்கு போறவங்க அந்த ஆன் டைம் போக முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் போக முடியுது. அதனால கூடி சீக்கிரம் எங்களோட நோக்கம் வந்து இது யாரையும் துன்புறுத்துறது கிடையாது. எங்களோட நோக்கம் எங்களுக்கு சீரமைச்சு எங்களுக்கு ரெண்டு ஒரு நாள் எங்களுக்கு வந்து சீரமைச்சு இந்த தார் சாலையை வந்து சீரமைச்சு கொடுக்கணும்.
இப்ப தற்போது மூணு மாசத்துக்கு முன்னாடி சாலையை புதுப்பிக்கக்கூடிய பணி ஆரம்பிச்சாங்க. ஜேசிபி இயந்திரத்தை வச்சு தார் சாலை பூரா நோண்டிட்டாங்க. நோண்டதுக்கு அப்புறம் இடையில ஒரு இருநூறு மீட்டருக்கு பட்டாதாரர்கள் இது எங்க நேரம் சொல்லி சாலை சீரமைக்கிற பணியை த தடை பண்ணிட்டாங்க. இது தொடர்பா நாங்க மாவட்ட ஆட்சியர் இடத்துல ரெண்டு டைம் மனு கொடுத்தோம். தாசில்தாரை பார்த்தோம், பிடிஓவை பார்த்தோம். இதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால நாங்க வந்து ஊர் மக்கள் வந்துட்டு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த எங்க ஊர்ல வந்து அரசு தொடக்கப்பள்ளி ஒன்றும், ரேஷன் கடை ஒண்ணு, அங்கன்வாடி ஒண்ணு செயல்பட்டு வருது. அனைத்து தேர்தலுக்கும் அனைத்து தேர்தலுக்கும் வாக்குச்சாவடி அமைச்சு வாக்கு சாவடி நடந்துட்டு இருக்குது. போக்குவரத்துக்கு இந்த சாலை மட்டும்தான், வேற எந்த சாலையும் கிடையாது. இப்போ இதனால ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டு இருக்கோம். தர்மபுரியிலிருந்து இருபத்தி மூணு ஏன்னு சொல்லிட்டு ஒரு அரசு பேருந்தும், கிருஷ்ணகிரியிலிருந்து நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு ஒரு அரசு பேருந்தும் வந்துட்டு இருந்தது. அந்த பேருந்து இப்போ வரதில்ல. பள்ளிக்கு போற பசங்க, காலேஜுக்கு போற பசங்க, மற்ற இதர வேலைக்காக போறவங்க எல்லாரும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இது தொடர்பா நாங்க யாரிடம் முறையிட்டோம் இதுக்கான பலன் இல்லை. அதுக்காக வந்துட்டு இந்த அரசை கண்டிச்சு நாங்க போராட்டத்துல உட்காந்துருக்கிறோம். இந்த மக்களுடைய நலன் கருதி கூடிய விரைவில் இந்த சாலையை திரும்பவும் எந்த ஒரு தடையும் இன்றி ஊர் மக்களும் மற்ற தரப்பினர்களும் பயன்படுத்துமாறு இந்த அரசு செயல்படுத்தி கொடுக்குமாறு இந்த சாலையை சீரமைச்சு கொடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து.